மூணாறில் லாட்டரி வாங்குவதாக கூறி லாட்டரி வியாபாரியை ஏமாற்றியதாக புகார் எழுந்துள்ளது. அடிமாலி குரிசிப்பாறையை சேர்ந்த ஜோஸ் தான் ஏமாற்றப்பட்டது. நூறு லாட்டரி டிக்கெட் ஜோஸின் கையிலிருந்து ஏமாற்றி எடுத்து செல்லப்பட்டுள்ளது. வியாழக்கிழமைதான் மூணாறில் லாட்டரி விற்பனையாளர் ஏமாற்றப்பட்டது. குரிசிப்பாறையை சேர்ந்த ஜோஸ் அடிமாலியிலிருந்து லாட்டரி வாங்கி மூணாறிலும் சுற்றுப்புற பகுதிகளிலும் விற்பனை செய்ய வந்துள்ளார். லாட்டரி விற்பனைக்கிடையே ஜோஸ் கடந்த தினம் மூணாறில் ஒரு ஹோட்டலில் மதிய உணவுக்காக சென்றுள்ளார். இதற்கிடையே லாட்டரி எடுக்க ஒருவர் ஜோஸிடம் வந்துள்ளார். நம்பர் பார்ப்பதாக கூறி ஜோஸின் கைவசம் இருந்த இருநூறு லாட்டரிகளும் கையில் வாங்கியுள்ளார். சிறிது நேரத்தில் டிக்கெட்டுகள் திரும்ப கொடுத்து இவர் அங்கிருந்து சென்றுள்ளார். இதன் பின்புதான் தான் ஏமாற்றப்பட்ட விவரம் தெரிய வந்தது. திரும்ப கிடைத்த இருநூறு லாட்டரிகளில் நூறு பழைய லாட்டரிகள் இருந்துள்ளன. நூறு லாட்டரி டிக்கெட்டுகள் ஜோஸின் கையிலிருந்து இந்த நபர் திருடி சென்றுள்ளார்.
ടിക്കറ്റ് അവൻ നോക്കാൻ വാങ്ങിച്ചിട്ട് ഈ നറുക്കെടുപ്പ് ഒരേ ഇത്രയും ടിക്കറ്റ് മാത്രം കഴിഞ്ഞ് പഴയ ടിക്കറ്റ് ഇന്നത്തെ ടിക്കറ്റ് വെച്ചിട്ട് ബാക്കിയെല്ലാം നറുക്കെടുപ്പ് കഴിഞ്ഞത് അവനെന്നെ ഇങ്ങനെ മീതെ വെച്ചു, ഒരെണ്ണം മാത്രം മീതെ വെച്ചു. ഞാൻ ഭക്ഷണം കഴിക്കാൻ ഇരിക്കുവാണ്. ആ സമയത്താണ് അവൻ വന്നിങ്ങനെ.
சம்பவத்தை தொடர்ந்து ஜோஸ் மூணார் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். வெள்ளிக்கிழமை குலுக்கல் நடத்த வேண்டியிருந்த நூறு டிக்கெட்டுகள் தான் ஜோஸின் கையிலிருந்து காணாமல் போயுள்ளது. தன்னை ஏமாற்றிய நபரை தாமதிக்காமல் காவலர்கள் பிடிப்பார்கள் என்ற நம்பிக்கையில் ஜோஸ் உள்ளார். News bureau, Munnar.